தேர்தல் கள நிலவரம் குறித்து அவரிடத்தில் எழுத்துப்பூர்வமாக பெறப்பட்டது. அத்துடன் தொடர்ந்து ஒவ்வொருவருடைய கள அனுபவங்கள் குறித்தும் கருத்துக்கள் கேட்கப்பட்டு வருகின்றன. இன்று நடைபெற்ற புதிய தமிழகம் கட்சியினுடைய உயர்மட்ட குழு கூட்டத்தில் கூட்டணி குறித்து முடிவெடுக்க முழு அதிகாரம் கொடுத்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தை நான் இப்பொழுது படிக்கிறேன். புதிய தமிழகம் கட்சியின் அரசியல் உயர்மட்ட குழு கூட்ட தீர்மானம். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான காலகட்டத்தில் நடைபெறுகிறது. தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பல்வேறு மாறுபட்ட அரசியல் சூழல்கள் நிலவுகின்றன. தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி உட்பட 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற்று செல்லக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. மத்தியில் அனைத்து தரப்பு மக்களுக்கான சம உரிமை, சம தர்ம அரசாங்கத்தை நிறுவ வேண்டிய அதே நேரத்தில் பரந்து விரிந்து கிடக்கக்கூடிய தமிழகத்தின் அனைத்து தரப்பு மக்களின் குரலாக ஓங்கி ஒலிக்கவும், தமிழகத்திற்கான அரசியல், பொருளாதார, சமூக உரிமைகளை போராடி பெற்றுத்தர வேண்டியவர்களாகவும் இருக்கிறார்கள். மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள் நாடாளுமன்றங்களில் தாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் மாநிலம் மற்றும் தொகுதி மக்களின் உரிமைகள் குறித்து பேச முடியாமலோ அல்லது பேசாமலும் இருந்து வருவது கவலை தரக்கூடிய நிகழ்வாகவே அண்மை காலமாக இருந்து வருகிறது. அந்த தேக்கத்தை உடைத்து எறிந்து தங்களை தேர்வு செய்யக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்களின் அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் அடுத்த தலைமுறைக்கும் ஒரு வலுவான பொருளாதார சமூக கட்டமைப்பு உருவாக்கும் வகையிலும் ஒவ்வொரு நாடாளுமன்ற பிரதிநிதியும் விளங்கிட வேண்டும் என்பதே புதிய தமிழகம் கட்சியின் கொள்கையும் கோட்பாடும் ஆகும். எனவே நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சியினுடைய வெற்றி என்பது தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களுக்கான சமத்துவத்திற்கான குரலாகவும் பின்தங்கியிருக்கக்கூடிய தமிழகத்தின் அனைத்து பகுதிகளின் சம வளர்ச்சியின் திறவுகோலாகவும் விளங்கும். புதிய தமிழகம் கட்சி துவங்க பெற்று கடந்த 26 வருடத்தில் பல முறை நாடாளுமன்ற தேர்தல்களை சந்தித்தும் நாடாளுமன்றத்தில் அங்கம் பெறாதது வேதனைக்குரியது. ஏறக்குறைய 30க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் புதிய தமிழகம் கட்சியின் வாக்கு வங்கி புதிய தமிழகம் கட்சி அங்கம் பெறும் கூட்டணியின் வெற்றிக்கு வலு சேர்க்கும் வகையில் உள்ளது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சி இன் வெற்றி தமிழகத்தின் உரிமைகளையும் மீட்டெடுக்க ஓங்கி குரல் கொடுக்க உதவிடும். இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த லட்சியத்தை நிறைவேற்ற வெற்றி ஒன்றே மட்டுமே குறிக்கோளாக கொண்டு கள நிலவரங்களை முழுமையாக ஆய்வு செய்து வலுவான கூட்டணியிலே அங்கம் பெற்றிட புதிய தமிழகம் கட்சியின் அரசியல் உயர்மட்ட குழு கூட்டம் புதிய தமிழகம் கட்சியின் தலைமை மீது முழு நம்பிக்கை வைக்கிறது. அதனுடைய அடிப்படையில் உரிய யுக்திகளை வகுத்து முடிவுகளை எடுக்க புதிய தமிழகம் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் எனக்கு புதிய தமிழகம் கட்சியின் அரசியல் உயர்மட்ட குழு கூட்டம் ஏகமனதாக முழு அதிகாரம் அளிக்கிறது.
கோவையில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி செய்தியாளர்கள் சந்திப்பை பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம்.
அரித்மெட்டிக்கா, அதாவது எண்ணிக்கையிலும் வந்து கூட்டணி வந்து வெற்றி பெறக்கூடியதாக இருக்கணும், அதே சமயத்தில் கொள்கை அடிப்படையிலும் இருக்கணும். அதுதான் வந்து எங்களுடைய பார்வை.
எவ்வளோ தொகுதிகள் கேட்க இருக்கிறீங்க சார்? எவ்வளோ தொகுதிகள் கொடுக்குற கட்சி கூட கூட்டணி வைக்கிறது?
இல்லை, நாங்கள் இன்னும் அது சம்மந்தமாக எல்லாம் இல்லை. நாங்கள் அதிகபட்சம் கேட்டால் ஒரு 2-3 தொகுதி நாடாளுமன்ற தொகுதிகள் தான் நாங்கள் கேட்போம்.
மாநில உறுப்பினர்கள்
அதெல்லாம் நாங்கள் இன்னும் முடிவு பண்ணல. நாங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் அதிகமாக அகலக்கால வைக்க விரும்புறதில்ல. நாங்கள் வந்து 998 1998 வந்து நாங்கள் 20 தொகுதியில் போட்டியிட்டோம். 99ல் 10 நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டோம். இருந்தாலும் கூட இப்பொழுது குறுகிய காலம் அப்படிங்கிறதுனால நாங்கள் குறைந்த அளவு தான் தொகுதிகள் வந்து நாங்கள் விரும்புவோம்.
அதிகபட்சம் 3, அதிகபட்சம் 3.
ஆமாம், அதிகபட்சம் 3 தொகுதிகள் தான்.
ஏற்கனவே நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றிருக்கீங்க.
ஆ
2021ல நீங்க அங்கம் வகிக்கல.
ஆ
இப்பவும் அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா இப்ப பிஜேபி அதிமுக பிரிஞ்சிருக்கிற நிலைமையில இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த கூட்டணி வலுவா இருக்கு.
இல்லை, இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்று என்று சொல்வதற்கே வந்து இப்போது அது இடம் இருக்கிற மாதிரி தெரியலைங்க. ஏன்னா 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவினுடைய தலைமையில் தான் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது அதிமுக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகி சென்று விட்ட பிறகு இப்பொழுது இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய நிலை என்ன என்பது மிக மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் வந்து அது புதிதாக ஒன்று உருவானால் தான் வாய்ப்பு இருக்கிறத தவிர பழைய தேசிய ஜனநாயக கூட்டணியாக நாம் வந்து பார்க்க இயலாது.
அப்ப அதிமுக இருந்தாதான் அது ஒரு பலமிக்க கூட்டணியா நீங்க அதை பாக்குறீங்களா? ஏன்னா பிஜேபி நாங்க தனித்து போட்டிட்டா நாங்க வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி தானே அந்த கட்சியோட நிர்வாகிகள் தலைவர்கள்லாம் சொல்லிட்டு வராங்க.
இல்லை, அதாவது ஒவ்வொரு கட்சியும் வந்து தங்களுடைய பலத்தை வந்து எல்லாருமே வந்து அதிகமாக தான் சொல்லுவாங்க. அந்த வகையில் எல்லா கட்சிகளுக்குமே வந்து தாங்கள் வந்து தனித்து நின்றாலும் வந்து வெற்றி பெறுவோம் என்று சொல்லுவது வந்து இயல்பு. அது ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது.
இந்த 9 வருடங்கள்ல வந்துட்டு பாஜகவுடைய ஆட்சியை பத்தி உங்களுடைய நிலை என்ன?
பாஜக
9 வருஷம், 9.5 வருஷம் முடிஞ்சிருக்கு.
சரி.
பாஜகவுடைய ஆட்சி, மத்திய ஆட்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா தொடர்ந்து நீங்க அவளுக்கு ஆதரவா நிறைய விஷயத்த பேசியிருக்கீங்க மோடி குறித்து நல்லா.
இல்லை, இப்பொழுது வந்து ஒட்டுமொத்தமான வந்து இப்போ தேர்தலுக்கு வந்து இப்பொழுது வந்து ஒட்டுமொத்தமான புதிய அரசியல் சூழல் நிலவுகிறது. இப்போ வந்து 2019 வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி இடம்பெற்றிருந்தோம். இப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது ஒன்று இல்லை. இப்பொழுது புதிய தமிழகம் கட்சி முழுக்க முழுக்க ஒரு சுதந்திரமான நிலையில் வந்து இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழலில் நாங்கள் வெற்றி பெறணும், தமிழ்நாட்டினுடைய குரல் ஓங்கி ஒலிக்கணும், மாநிலத்தினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும். அந்த நிலையில் இருந்தால் நாங்கள் பார்க்குறோமே தவிர பழைய நிலையிலிருந்து எந்த விஷயத்தையும் நாங்கள் வந்து அப்ரோச் பண்ணல.
நீங்க ஏற்கனவே உடைந்திருந்த அதிமுக பாஜக கூட்டணியை வந்து சேரணுங்கிற மாதிரியான விஷயங்களா பேசியிருந்தீங்க.
இல்லை, அதுக்குண்டான வாய்ப்பெல்லாம் காலம் கடந்து போச்சு. இப்பொழுது அது வந்து கவிழ்ந்தபால் கலையம் ஏறாது என்று சொல்வது போல இப்பொழுது வந்து அதுக்குண்டான வாய்ப்பு இருக்கிற மாதிரியே தெரியல. ஆனால் அதை பற்றி பேசி பிரயோஜனமே கிடையாது. அதிலிருந்து கடந்து அவர்களும் வெகு தூரம் போய்விட்டார்கள், நாங்களும் அதிலிருந்து வெகு தூரம் வந்து விட்டோம்.
ஜி.கே. வாசன் வந்து ஒரு மறைமுக
டாக்டரோட நிலைப்பாடு என்ன?
எப்படிங்க?
தூதரா
டாக்டரோட நிலைப்பாடு என்ன?
இல்லை, எங்களுடைய நிலைப்பாடு குறித்து தான் இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து எங்களுடைய நிலைப்பாடு புதிய தமிழகம் கட்சி இந்த முறை நாடாளுமன்றத்தில் வந்து அங்கம் பெறணும், வெற்றி பெறணும். அதுக்கு வந்து வெற்றிக்கு வந்து அரித்மெட்டிக்காகவும், அதாவது வந்து எண்ணிக்கையினுடைய அடிப்படையிலும் வெற்றி வாய்ப்பை யாரால் உருவாக்கி தர முடியும் என்று எல்லாவற்றையும் we will explore. நாங்கள் வந்து எல்லாவற்றையும் நாங்கள் வந்து ஆய்வு செய்வதற்காகத்தான் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இன்னும் நாள் இருக்கிறதுனால வந்து ஏப்ரல் மாதம் தான் தேர்தலுங்கிறனால நாங்கள் வந்து கள அளவிலும் இன்னும் ஆய்வு செய்து வந்து சரியான முடிவெடுப்போம். அது எங்களுடைய கட்சியினுடைய பிரதிநிதித்துவம் இருக்கும், அதே சமயத்தில் தமிழ்நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த நலனுக்கும் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும்.
திமுக உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நீங்க அதுல போறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
எப்படிங்க?
திமுக 3 சீட்டு நாங்க உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னா நீங்க இப்போ வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நாங்கள் வந்து இப்பொழுது வந்து எந்த கூட்டணி என்று இந்த நிமிடம் வரையிலும் நாங்கள் வந்து வெளிப்படையாக, அதாவது வந்து நாங்கள் வெளிப்படையாக இருக்கிறோம். நாங்கள் யாரோட கூட்டணி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எதுக்கும் எந்த முடிவுக்கும் வரல. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், வந்திருக்கக்கூடிய அனைவரிடத்துலையுமே வந்து நாங்கள் ஒவ்வொருத்தர்கிட்லையும் வந்து 12 கேள்விகள் கொடுத்து ஒவ்வொருத்தருடைய மனதில் என்ன இருக்குது, களநிலவரம் என்னங்கிறது நாங்கள் வந்து எழுதி வாங்கிக்கிறோம். ஸோ இதெல்லாம் ஆய்வு செஞ்சுட்டு நாங்கள் வந்து ஒரு நல்ல முடிவெடுப்போம். அதனால் இன்றைய நிலையில் யாருடன் கூட்டணி என்பதெல்லாம் வந்து இப்பொழுது நாங்கள் வந்து இன்னும் முடிவு பண்ணல. அதுக்கு இன்னும் சில நாட்கள் இருக்கிறதாகவே நான் கருதுகிறேன்.
அதிமுகல இருந்து உங்ககிட்ட வந்து ஆதரவு கேட்டதா கூறப்படுகிறது, உண்மையா சார்? இல்ல வேற ஏதாவது கட்சி உங்ககிட்ட கேட்டிருக்காங்களா?
அதாவது இல்லை, அதாவது ஒரு நாடாளுமன்ற தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ அப்படிங்கிற போது ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வந்து அணுகுவது வந்து இயல்பானது, அது வந்து ஒரு புதிய விஷயமே இல்லை. ஆனால் எந்த கட்சி அணுகினார்கள் எந்த கட்சி அணுகலின்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அதனால் வந்து எல்லா கட்சிகளும் பேசுவது என்பது இது வந்து அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்தில் பேசுவது என்பது இயல்பான விஷயங்கள்.
இப்போ தமிழகத்துல வந்துட்டு மூன்றாவது கூட்டணிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, அப்படி ஒன்று அமைஞ்சானா வாய்ப்பு இருக்குமா? அதுல வெற்றி சதவீதம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? மூன்றாவது அணி அமையுமா?
திமுக அதிமுக இல்லாத அரசு
இப்பொழுதே வந்து இப்போ மூன்று அணியாக தான் அங்கே இருக்குது.
இருக்கு. இப்போ அதுல மூன்றாவது அணிக்கு வந்து வாய்ப்பு இருக்குமா தமிழ்நாட்டில்?
இப்போ இதே இல்லை இப்பொழுதே வந்து மூன்று அணியாக இருக்குது. அது அது நான் வந்து அந்த அந்த கருத்தெல்லாம் இப்போ சொல்ல விரும்பலை. எது முதல் அணி, எது இரண்டாவது அணி, மூன்றாவது அணின்னு. நாங்கள் வந்து வெற்றி கூட்டணியில் இடம்பெறுவோம்.
பாஜக இடம்
நாங்கள் வந்து அதான் சொல்லிட்டேங்க, நாங்கள் வந்து வெற்றி கூட்டணியில் இடம்பெறுவோம். தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு. புதிய தமிழகத்துக்கு ரெப்ரசன்டேஷன் மக்களவையிலும் வேணும், மாநிலங்களவையிலும் வேணும்.
ஐயா,
இந்த அடிப்படையில் நாங்கள் எல்லா விஷயத்தையும் ஆகணும்.
சார், பல்வேறு காலகட்டங்களில் உங்களுடைய பொதுக்கூட்டங்கள்ல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்களில் பேசியிருக்கீங்க. அமித்ஷா பல்வேறு இடங்களில் மீட்டிங்ல போடும்போது கூட உங்களுடைய கம்யூனிட்டிக்கு வந்து பிசி முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்றதுல பல்வேறு உறுதிகள் வாக்குறுதி அளிச்சிருந்தாங்க. இதுவரையும் செயல்படல. இது போன்ற கோரிக்கைகளை முன்னிறுத்த கட்சி கூட்டணி வைக்கிறது வாய்ப்பு
இல்லை, இப்போ வந்து இன்னும் ரொம்ப வெரி ஏர்லி. இப்போ வந்து நாங்கள் அந்த கோரிக்கையெல்லாம் எத்தனை நாளோ நாங்கள் சொல்லி அதெல்லாம் காலம் கடந்து போச்சு, அவங்களும் கைவிட்டாங்க. அதனால் அவங்க செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் இல்லை. அதனால் இப்பொழுது வந்து கோரிக்கைகளை வந்து எந்த கோரிக்கை வைக்கிறது, இது வந்து நாடாளுமன்ற தேர்தல், இது தமிழ்நாட்டினுடைய 7 கோடி மக்களுடைய ஒட்டுமொத்த நலன் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இன்றைக்கி வந்து ஒரு வலுவான குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். எனவே அதை நோக்கி மட்டுமே நாங்கள் இருக்கிறோம். வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து பலனளிக்கக்கூடிய வகையில் ஒரு வாய்ஸ் அங்கே வேணுங்கிறது தான். இப்போ இதே பாருங்கள், இப்போது எத்தனையோ பிரச்சனைகள் பேசப்படுது, ஆனால் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எந்த நலனும் வந்து சேரல. ஸோ ஒரு வாய்ஸ் வந்து ஸ்ட்ராங்கான வாய்ஸ் இருக்கணுங்கிறது தான்.
இல்லை.
அதுக்காகத்தான் நாங்கள் வந்து
தென் மாவட்டங்கள் தென்காசி ஒட்டப்பிடாரம் பகுதிகளில் உங்களை நம்பி இருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய பிரதான கோரிக்கை இந்த தேவேந்திர குல சமுதாயத்திற்கு ஏதோ ஒரு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க.
இல்லை நாடாளுமன்ற இல்லை அதை பற்றி நாங்கள் வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து அதை பற்றி நாங்கள் சொல்லுவோம்.
அதை முன்னிறுத்தி வைக்கலீங்களா?
இப்பொழுது இன்னும் கூட்டணிகளே உருவாகாத போது அதை பற்றியெல்லாம் வந்து ஒரு பெரிய தேசிய அளவுக்கு நடக்கக்கூடிய தேர்தலில் ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் எடுத்துகிட்டு இப்போ பேசுறதுக்கு வந்து அதை முன்னெடுத்து வாய்ப்பில்லை. தேர்தல் அறிக்கையில் என்னென்ன இடம்பெறுங்கிறது நாங்கள் அப்புறம் சொல்லுவோங்க. இப்பொழுது வந்து வலுவான கூட்டணி அமைக்கிறது ஒன்று மட்டும்தான் இன்றைய ஆலோசனை கூட்டத்தில் இடம்பெறக்கூடிய அம்சம். மற்றபடியாக தேர்தல் நாங்கள் வந்து கூட்டணி இடம்பெற்று எங்களுடைய கட்சியின் சார்பாக என்ன கோரிக்கை வைக்கப்படுங்கிறதெல்லாம் வந்து தேர்தல் அறிக்கையில் பின்னாடி சொல்லுவோம். இன்றைக்கி எங்கள் முன்னாடி இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு நலன் பெறக்கூடியது, புதிய தமிழகம் கட்சிக்கு வந்து நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய, வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு கூட்டணியில் அங்கம் பெறுவது அல்லது கூட்டணியை வலுப்படுத்துவது, இதுதான் வந்து எங்களுடைய அஜெண்டா.
ஐயா, நீங்க குறிப்பிட்ட மாதிரி மூன்று அணிகள்னு சொன்னீங்க. அதிமுக திமுக அப்படிங்கிறது மூன்றாவது அணி பாஜகன்னு சொல்றீங்களா?
இல்லை, அது அப்படி சொல்ல, தமிழ்நாட்டில் வந்து இப்போ மூன்று தெளிவாக அப்படி தானே இருக்குது. ஆச்சா, 3 அடி 4
தெளிவாக உள்ளது, தெளிவாக உள்ளது.
இல்ல, தொடர்ந்து நீங்க மோடியை பற்றி பாராட்டி பேசியிருக்கீங்க, அமித்ஷா கூட்டத்துல
3 அடி.
அதுவும் இல்லாம
கலந்துருக்கீங்க, பல்வேறு கால அவங்க கூட பயணிச்சிட்டீங்க இப்ப கடந்த 5 ஆண்டுகளா.
ஆனா தமிழகத்துக்கு திட்டம் வந்ததா நினைக்கிறீங்களா நீங்க?
அதை தொடர்ச்சியா
அதாவது யார் ஒரு மோடி மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டுமல்ல, அது எடப்பாடி பழனிசாமி இல்லை, நல்லது எந்த யார் செய்தாலும் அதை வந்து அவருடைய காலகட்டத்தில் பாராட்டியிருக்கிறோம். ஏதாவது வந்து மக்களுக்கு வந்து அது தொல்லை கொடுக்கக்கூடியதாக இருந்தால் அதை விமர்சிச்சிருக்கிறோம். வேற வந்து பகை உணர்வோடோ எதிரித்தன்மையோடோ வந்து எதையும் விமர்சனம் பண்ணதே இல்லை. நன்மை பயக்கும்ங்கிறது இப்போ தேசிய நலனில் ஏதாவது ஒரு அக்கறை ஒரு விஷயம் வருகின்ற பொழுது அந்த அந்த நோக்கத்தோடு வந்து அதை பாராட்டியிருப்போம். அதே சமயத்தில் வந்து இப்போ இதே வந்து நீங்கள் மோடின்னா நிலக்கரி சுரங்கங்களை எல்லாம் வந்து தனியார் கொடுக்குற போது கடுமையாக நான் வந்து அப்போஸ் பண்ணேன். ஏர்போர்ட்டுகள் அதே போல் வந்து துறைமுகங்களை வந்து தனியாருக்கு கொடுக்குற போது கடுமையாக அப்போஸ் பண்ணுறோம். சில விஷயங்களை ஆதரிக்கிறோம். அதுக்காக வந்து அவர்களை ஆதரித்து விட்டோம் என்று சொல்வதல்ல, அவர்களை எதிர்த்து விட்டோம் என்று சொல்வதல்ல. அதே போல் தமிழ்நாட்டிலையும் வந்து நல்ல திட்டங்களை ஆதரிச்சுக்கிறோம், தவறான திட்டங்களை விமர்சனம் செஞ்சுக்கிறோம். எனவே இப்பொழுது வந்து இது நடக்கக்கூடியது வந்து நாடாளுமன்ற தேர்தல். இது வந்து இப்போ தேசிய அளவுக்கு வந்து சென்ட்ரலில் கவர்மெண்ட்டை எப்படிப்பட்ட கவர்மெண்ட் இருக்கணும், அதே போல் மாநிலத்தில் வந்து எப்படிப்பட்ட இருந்தால் வந்து மாநிலத்துக்கு வந்து உரிமைகளை இப்போ மீட்டெடுக்க முடியுங்கிறதுக்கான ஒரு தேர்தல். அதனால் வந்து சிறிய அளவுக்கான பிரச்சனைகளை இதில் வந்து முன்னெடுத்த முடியாது. மேஜர் மெகா பிரச்சனை, அதாவது வந்து மேஜர் இஷ்யூஸ் தான் நம்ம இதில் வந்து ஹைலைட் பண்ண முடியும்.
நீங்க சொல்ற
பாராளுமன்ற தேர்தலானதுனால
நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அதிமுக வந்து 39 தொகுதிகளில் நிற்கிறாங்க. இப்போ ஒரு பேச்சு நடக்குது. இப்போ எப்படின்னா கூட்டணி கட்சிகள் வந்தால் கூட அவங்க தன்னோட சின்னத்துல தான் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ அதை பற்றியெல்லாம் வந்து இப்போ நம்ம ஆரம்பத்தில் இப்போ எதுவுமே பேச முடியாது. இப்போ வந்து நாங்களே வந்து என்ன மாதிரி கூட்டணி அமைப்பது, நம்ம கட்சிக்கு எது வந்து நல்லது, எது வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு ஆலோசனை கூட்டம். அதனால் வந்து எந்த சின்னத்தில் போட்டியிடுவது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு தான் போகும். இப்போ இந்த கட்டத்தில் அது வராது.
சார் நீங்க பேசும்போது
பாராளுமன்ற தேர்தலானதுனால பிரதமர் வேட்பாளர் என்று ஒருத்தர் சொல்லி வாக்கு கேட்கணுமா இல்ல பிரதமர் வேட்பாளர் தேவை?
இல்லை, அது தேவையில்லைங்க, அது தேவையில்லை.
சார் நீங்க இப்ப வலுவான கூட்டணி
அது வந்து இது நாள் வரலும் இந்தியாவில் வந்து யாரும் அப்படி வந்து பண்ணல. வெற்றி பெற்ற பிறகு தான் வந்து நடந்துட்டு.
சார் நீங்க வலுவான கூட்டணி வலுவான கூட்டணின்னு சொல்ற அந்த வார்த்தையில பின்புலத்துல இருக்கிறது திமுகவுடைய இந்தியா கூட்டணி மட்டும்தான் அந்த வலுவான கூட்டணிக்குள்ள வருது.
அது நீங்கள் அப்படி மட்டும் ஏன் பார்க்குறீங்க? நாங்கள் சேரக்கூடியது வலுவான கூட்டணி ஆகலாம்ல. புதிய தமிழகம் சேர்ந்த பிறகு அது வலுவான கூட்டணியாக மாறலாம்ல. அதில் அப்படியும் ஒன்று இருக்குதுல்ல, அதையும் நீங்கள் பாருங்கள்.
பிரதமர் வேட்பாளர் இல்லைன்னு நீங்க சொல்றதுனால நீங்க பாஜகவுடைய கூட்டணி ஒதுக்குறீங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, நான் அப்படி சொல்லவில்லை. அதான் அப்படி நான் சொல்ல இல்லை.
ஏன்னா அவங்க தான் பிரதமர் வேட்பாளர் சொல்லியிருக்காங்க.
இந்தியாவில் இதுவரையிலும் அப்படி ஒரு நடைமுறை இல்லை. 2004 தேர்தலில், 2009, 99, 98 இது நாள் வரையிலும் இந்தியாவில் நடைபெற்ற எந்த தேர்தலையும் இவர்தான் பிரைம் மினிஸ்டர் என்று சொல்லி எந்த தேர்தலும் நடைபெறவில்லை. அந்த கட்சியிலே ஒரு வேட்பாளர் நிறுத்துவது என்பது வேறு, நாடு முழுக்க இருக்கிறது என்பது வேறு.
கூட்டணி கட்சிக்காக
இந்தியா கூட்டணி எப்படி பாக்குறீங்க? அது
இல்லை, இப்போ வந்து இப்போ நாங்கள் வந்து இது ஏர்லி ஸ்டேஜ் வந்து இப்போ நாங்கள் எந்த கூட்டணியும் பற்றி பேசலை. இப்போ வந்து புதிய தமிழகம் என்ன நிலைப்பாடு எடுக்கலாம் என்பதை பற்றி ஆலோசனை கூட்டம். எனவே இது எங்கள் கட்சியை பற்றி நிலைப்பாடு, மற்ற கட்சியை மற்ற கூட்டணியை பற்றி ஆலோசிக்கிறதுக்கு உண்டான நேரம் அல்லது. எங்கள் கட்சி என்ன மாதிரி நிலைப்பாடு எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு கைடன்ஸ் எனக்கு வந்து நான் வந்து ஜனநாயக ரீதியாக எங்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர் கேட்டு நாம் இந்த மாதிரி ஒரு அணிக்கு சென்றால் நமக்கு வெற்றி வாய்ப்புகள் கூடும், நாமும் மற்ற வின் வின் சுச்சுவேஷன், நாமும் மற்றவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு உருவாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆலோசனை கூட்டம். இது ஒரு ஏர்லி ஸ்டேஜுங்க, இன்னும் அடுத்த கட்டம்தான் இருக்குது.
அதிமுகவும்
அதிமுகவுக்கு வந்துட்டு இன்னும் கூட்டணி கதவை திறந்திருக்குன்னு சொல்லிட்டு பாஜக இன்னைக்கு கூட சொல்லியிருக்கு, அமித்ஷா சொல்லியிருக்காரு.
திரைமறைவுல கூட இன்னும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ரெண்டு பேருமே இணையறதுக்கான திரைமறைவுல சில பேர் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, அதிமுகவும் பாஜகவும் இணைவதற்கு.
அப்படி சேர்றது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
சரி, இல்லை அதை பற்றி எனக்கு தெரியலைங்க. அவர் இன்றைக்கி அண்ணாமலை அதுக்கு வேறு மாதிரி அவர் சொல்லிக்கிறார்.
இல்ல, இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னதும் சொல்லிருக்கீங்களே.
இல்லை, அண்ணாமலை வந்து அதுக்கு நாங்கள் அப்படி அதிமுகவுக்கு சொல்ல, அது எல்லாருக்கும் பொதுவான தான் கதவை திறந்து கிடக்குது, யார் வேணால் வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறோங்க அவங்கள சொல்லிங்க. அதனால் வந்து நாம் அதுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் போக வேண்டாம். நாம் அந்த இதில் இன்று நடக்கக்கூடியது புதிய தமிழகம் கட்சி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எப்படிப்பட்ட நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பதற்கு உண்டான ஆலோசனை கூட்டம். இல்லை எங்களுக்கு வந்து கட்சி வந்து கைடு பண்ணியிருக்குது. நீங்கள் வந்து நல்லா ஒரு வலுவான கூட்டணியை எல்லாம் இடம் பெறுவதற்கு வலுவான கூட்டணி அமைக்கிறது தான் அஜெண்டாவாக இருக்கணும்னு சொல்லிக்கிறேன்.
நடிகர் விஜய் வந்து புதுசா வந்து கட்சி தொடங்கியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
டைவர்ட் பண்ண வேண்டாம். இன்னொரு
இல்ல தேர்தல் நேரங்கள் அப்படிங்கிறப்ப அவங்க கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ அந்த கட்சி அவங்க துவங்கினோடனே உறக்கத்துக்கு போயிட்டாங்க. இப்போ அது எந்திரிச்சதாக பேசலாம்.
இல்ல குறிப்பா நடிகர்கள் வந்து இந்த தேர்தல் நேரங்கள்ல வந்து கட்சி ஆரம்பிக்கிறது வந்து வாக்குகளை சிதறடிக்கிறதா?
இல்லை இல்லை, அது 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 பேச வேண்டாம். இல்லை, கட்சி இப்போ ஆரம்பித்த உடனே அவங்க தூக்கத்துக்கு உறக்கத்துக்கு போயிட்டாங்க. எந்திரிச்ச பிறகு அது பேசணும்.
கட்சி ஆரம்பிச்சு உறக்கத்தை போயிட்டாங்களா?
கட்சி ஆரம்பிச்சதுக்கு உங்களுடைய வரவேற்பு உண்டா, வாழ்த்துக்கள் உண்டா?
கடைசியா ஒரு சார்,
நட்சத்திர தலைவரை தாக்கிறீங்களா சார்?
எதுங்க
நட்சத்திர தலைவரை தாக்கிறீங்களா?
எப்படிங்க?
சூப்பர் ஸ்டார் அவர் சொல்ல வரீங்களா, குறிப்பிடுறீங்களா?
இல்லை
சரி, நாடாளுமன்றத்துல வந்துட்டு டிஆர் பாலு அவர்கள் வந்துட்டு நம்ம மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவர்களை வந்துட்டு ஒரு அன்ஃபிட் டு பி அன் மினிஸ்டர்ன்ற மாதிரி பேசுறதா ஒரு சர்ச்சையா ஓடிட்டு இருக்கு. எப்படி உங்களுக்கு
தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லி அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு பார்லிமெண்ட்ல. நீங்க தகுதியற்றவர், நீங்கெல்லாம் வந்து அமைச்சராக கூட இருக்க தகுதி இல்லை, நீங்க எப்படி பேசலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு.
தகுதி இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
நேற்று எல்லா பேப்பர்லயும் வந்திருக்கு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
நடிகர்கள் மட்டும்தான் வருது.
அதாவது ஒரு என்னுடைய தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், அதை நீங்கள் நான் பொலிட்டிக்கலாக இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது. ஒரு உறுப்பினர் வந்து ஒரு முக்கியமான இஷ்யூ பேசுகிற போது அவங்க வந்து இப்போது தமிழ்நாட்டுக்கு வந்து அதிகமான வெள்ள நிவாரண நிதி வேணும் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. அது கொடுக்கலாம், கொடுக்க தேவையுண்டு, நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படி தான் கருத்து வரணும். அதை டைவர்ட் பண்ணுற மாதிரி கருத்துக்கள் யார் கருத்தும் சொல்ல வேண்டியதில்லை. அதான் வந்து அதுதான் அப்படி தான் நான் பார்க்குறேன். ஆனால் இவர் வந்து வெள்ள நிவாரண நிதி கூடுதலாக வேணுங்கிற இவங்க பேசுகிறாங்க. இல்லை நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொல்லி சொல்லணும், இல்லை அது வந்து உங்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்லணும். பட் ஆனால் அதை அந்த ஒட்டுமொத்தமான கருத்தையும் டைவர்ட் பண்ணுற மாதிரி பேசக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒப்பீனியன்.
எல்முருகன் மேல தவறு.
அதுக்கு இல்லை பேசியிருக்கக்கூடாது. அதாவது வந்து it is not one person or one constituency, it is interest of Tamil Nadu. ஒரு மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்த நலன். நான் வந்து இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலியில் 2 டிஸ்ட்ரிக்ட்லையும் நான் போய் வந்து ஒர்க் பண்ணேங்க. அங்கே டேமேஜ் வந்து it is டெஃபினட்டாக மிகப்பெரிய டேமேஜ். தாமிரபரணி புரட்டது வந்து கடைசி வரலும் வந்து 2 பக்கம் வந்து அவருடைய கரைகள் உடஞ்சிச்சு, எல்லா குளங்களும் போயிடுச்சு, பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபா வேணும் அதை வந்து ரெனோவேஷன் பண்ணுறதுனா. ஸோ அதனால் வந்து அந்த நிதி கேட்குற போது வந்து நாங்கள் கொடுக்குறோம், கன்சிடர் பண்ணுறோம், அதுதான் வந்து வரணும். அதுலேருந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் முதல்லயே முன்கூட்டியே அறிவிப்பு கொடுத்தோம். அதெல்லாம் வந்து that is not good அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மூன்று அணிகள்னு சொன்னீங்க தமிழ்நாட்டுல.
ஏன் 4 அணி கூட இருக்குது இல்லைங்க, இன்னும் 4 அணி இன்னொருத்தர் இருக்கார்ல, அதான் அவரே விடுறீங்க நீங்கள்.
இந்த மூணாவது அணி பாத்தீங்கன்னா, மூணாவது அணி நீங்க சொல்லும்போது பிரதானமான இந்த ரெண்டு அணிகள் வந்து நோட்டா கூட தான் அவங்க போட்டி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க அவங்க எப்படி அணிகளா முடிவு பண்ணிட்டு இருக்கீங்க?
அது எப்படி இருந்தாலும் தனியாக நின்னாலும் அவங்க ஒரு அணி தானே, நம்ம அதை எப்படி அதெல்லாம் குறைச்சி மதிப்பிடும்?
தொடர்ந்து.
அதெல்லாம் தனியாக நின்னாலும் அவங்க அணி தானே, அதில் எப்படி அணியில் என்னன்னு சொல்ல முடியும்?
தனியா நிக்கிறாங்க.
இல்லை சொல்கிறேன், தனியாக நின்னாலும் யார் ஒருத்தருக்கு யார் சொன்னாலும் சொல்கிறேன், ஒரு கட்சியே தனியாக நின்னாலும் கூட அது ஒரு அணியாக தான் நான் கருதணும். அவங்கள அப்படி பார்க்கக்கூடாதுல்ல. அதனால் வந்து அந்த பார்வையில் இப்படி பார்க்க வேண்டியது
கோவை வரும் பிரதமரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
ஐயா.
இல்லை. அதாவது அழைப்பு இருந்தால், வாய்ப்பு இருந்தால் பார்ப்பேன், இல்லை என்றால் பார்க்க வாய்ப்பு
ஐயா, தேவேந்திர சமுதாய தமிழகத்தில் வந்து பல்வேறு பகுதியில் இருக்காங்க. அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைத்து அவங்கள ஆதரவோட நம்ம கூட்டணியை சந்திக்கணுமா, இல்லை தனிப்பட்ட முறையில் நீங்க அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்லை. இதுக்கு இது இது சாதி ரீதியானதல்லங்குது, இது முழுக்க முழுக்க கட்சி ரீதியான நடவடிக்கை.
நன்றி சார். அது என்ன சார் சொன்னீங்க? அந்த விஜய்க்கு எதுவும் சொன்னீங்களே சார், தூங்கி உறக்கத்தில் தூங்கி எழுந்து.
இதயத்தை உடைச்சிட்டீங்களே.
இல்லை இல்லை, கட்சியை ஆரம்பிச்ச உடனே உறக்கத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றேன்.
நல்ல லீடு,
ஓ ஓகே.
எப்படிங்க?
நல்ல லீடு.
அப்புறம் அதை பற்றி ஏன் பேச?
ஓ, சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறேன் அப்படிங்கிறது வந்து ஓகே.
சரி,
உங்களுக்கு வேணும் பாருங்க. அங்கே தம்பி விசிறேசி கேட்டார்.
அதனால் அவங்க
வன்மம் சார் அது.
ஏய்.